வணக்கம், தளிர் புரோமோட்டர்ஸ் தங்களை அன்புடன் வரவேற்கிறது. திருப்பூர் பகுதியில் விற்பனைக்குள்ள ப்ராப்பர்ட்டியை பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி
திருப்பூர் கொங்கு மெயின் ரோடு திருநீலகண்டபுரம் பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய இடம். இந்த இடத்தோட அளவு 4.25 சென்ட் வரும். 30க்கு 60 அடி அளவுள்ளது. வடக்கு பார்த்தது. இதில் 2 வாட்டர் லைனு, 2 EB line இருக்குது. பழைய ஓட்டு வீடு இருக்குது. வீட்டுக்கு மதிப்பு இல்லை, இடத்துக்கு மட்டும் வேல்யூ இருக்குது. இது இடம் ஒரு சென்ட் 35 லட்ச ரூபா சொல்கிறாங்க. உடனடி கரையத்துக்கு விலையை குறைச்சி கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது வேணும்னு நினைக்கிறவங்க நம்ம தளிர் ப்ரொமோட்டர்ஸுக்கு கால் பண்ணுங்கள். இதோடைய பதிவு நம்பர் 1582.
இந்த ப்ராப்பர்ட்டி தொடர்பான விவரம் பெற அழைக்கும் போது இந்த பதிவு எண்ணை நோட் பண்ணி வச்சுட்டு 9362688881 என்கிற எண்ணுக்கு அழைக்கவும். சொத்துக்களை வாங்குவதும் விற்பதும் வளர்ச்சிக்காகவே அமையட்டும். என்றும் ரியல் எஸ்டேட் சேவையில் உங்களுடன் தளிர் குழுமம். நன்றி, வணக்கம்.